இழிச்சு பேசினாலும் இல்ல வந்து இழிவா பேசினாலுமே நாங்க எல்லோரும் சுயமரியாதையோட தான் இருக்கிறோம் அப்படின்றத வெளிப்படுத்துற ஒரு பேரணி தான் இந்த சுயமரியாதை பேரணி.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இருக்காங்க இந்த லைஃப்ல. மற்றபடி யாரும் செக்ஷுவலா வந்து தான் இருக்காங்க அப்படின்றது வந்து அவங்களோட கருத்து, தெரியாதவங்களோட கருத்து. நான்லாம் உண்மையாக வில்லேஜ்லேருந்து வந்துட்டு இருக்கேன். அங்கேருந்து வந்து இங்கே சென்னையில் தங்கியிருக்கேன். இன்னுமே எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கல.
யாருமே மனுஷங்களை மனுஷங்களா பாருங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸோ அவங்களுக்குள்ள இருக்க ஹார்மோன்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. நாங்களும் மனுஷங்க தான்.
அவேர்னஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த வருஷம் நல்லாவே. Crowd is bulk.
அந்த பொண்ணை நாங்க வெளியே அனுப்புவோம். ஏன் எங்க மனுஷங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க? தமிழக அரசுக்கு நான் இது ஒண்ணு சொல்றேன்.
இவ்வளவு பெரிய கொடி இருக்கு, எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணா பிளக்கார்ட் சொன்னோடனே உடனே புடிச்சிட்டீங்க. அதே மாதிரி இங்க வாங்க வாங்க வாங்க, பாத்தீங்களா? பிளக்கார்ட்ஸும் நாங்க பிடிப்போம், கொடியும் நாங்க பிடிப்போம், நாங்க எல்லாமே செய்வோம்னு வந்திருக்காங்க. அப்படியே வரலாம். போட்டோக்கெல்லாம் கொஞ்சம் போஸ்ட் கொடுத்துட்டு போதும், இங்க வாங்க. சில பேர் அப்படியே என்ன பார்த்தோன்னே அப்படியே ஓடுறீங்க. வாங்க வாங்க, நான் பாத்துட்டேன். இங்க வந்து முன்னாடி முன்னாடி அப்படி கொடி பிடிக்கலாம்.
Happy Pride! Happy Pride! I am trans. That's okay. I am bi. That's okay. I am gay. That's okay. I am lesbian. That's okay. I am transsexual. That's okay. I am pansexual. That's okay. I am polysexual. That's okay. I am demisexual. That's okay. I am gay. It's okay. I am lesbian. That's okay. I am bi. It's okay. I am trans man. It's okay. I am asexual. That's okay. I am agender. That's okay. I am bigender. That's okay. I am non-binary. That's okay.
எங்கள் பாலினம். 17வது சென்னை வானவில் சுயமரியாதை பேரணி. ஏன் சுயமரியாதை பேரணி அப்படின்னு வச்சிருக்கோம்னா, இது எங்களுடைய சுயமரியாதையை குறிக்கிற ஒரு பேரணி. எத்தனை பேர் கிண்டல் பண்ணாலும், கேலி பண்ணாலும், இழிச்சு பேசினாலும், இல்ல வந்து இழிவா பேசினாலுமே நாங்க எல்லோரும் சுயமரியாதையோட தான் இருக்கிறோம் அப்படின்றத வெளிப்படுத்துற ஒரு பேரணி தான் இந்த சுயமரியாதை பேரணி, சென்னை வானவில் சுயமரியாதை பேரணி.
17 வருஷமா சென்னையில ப்ரைட் நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் நீங்க ப்ரைடுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு? போன வருஷம் வந்தீங்களா ப்ரைடுக்கு?
போன வருஷம் தான் எனக்கு ஃபர்ஸ்ட்டு. நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது லாஸ்ட்டாக தான் வந்தேன். ரொம்ப க்ரௌடாக இருந்த மாதிரி இருந்தது.
ஓகே.
இன்னும் பேக் சைட் போய் நான் பார்க்கல, க்ரௌடாக இருக்குமா இல்லையான்னு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆக்சுவலா சென்னையில எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து அனகாபுத்தூர் பல்லாவரம் நியர்லேருந்து வந்துட்டு இருக்கேன்.
இந்த ப்ரைடுடைய நோக்கம் என்னன்னா, என் உடல் என் உரிமை அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த ப்ரைடு வருடம் தோறும் நடத்தப்படுகிறது. ஓரின சேர்க்கையாளரை ஆதரவு கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரைடு துவங்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓரின சேர்க்கையாளர்களை வந்து தமிழக அரசு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க மக்களும் ஏத்துக்கிட்டாங்க தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேரணி தான் 17 வருடமா நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ப்ரைடுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நேரத்துல இருந்து எப்படி வாழ்த்து நீங்க உங்க சைட்ல சொல்லுவீங்க?
வாழ்த்துறேன்னு கிடையாது. இதுல ஆசைப்பட்டு வரவங்க யாருமே வந்து செக்ஷுவலா வர போறது கிடையாது. அவங்க மனசுக்கு பிடிச்சிருக்கு, அதனால வராங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இருக்காங்க இந்த லைஃப்ல. மற்றபடி யாரும் செக்ஷுவலா வந்து தான் இருக்காங்க அப்படின்றது வந்து அவங்களோட கருத்து, தெரியாதவங்களோட கருத்து. இது வந்து இப்போ வரைக்கும் சிட்டி சைடில் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிட்டு, ரொம்ப தெரிஞ்சவங்க மட்டும்தான் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. படிச்சவங்க, ஒரு எலிஜிபிள் இருக்கவங்க அவங்க மட்டும்தான். மற்றபடி வில்லேஜ் சைட்லாம் இன்னுமே போய் சேரலை, அப்படியே தான் இருக்காங்க. நான்லாம் உண்மையாக வில்லேஜ்லேருந்து வந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
அங்கேருந்து வந்து இங்கே சென்னையில் தங்கியிருக்கேன்.
ஓகே.
இன்னுமே எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கல.
இந்த ப்ரைடில் வந்திருக்கீங்க, இந்த நேரத்துல இருந்து வாழ்த்து சொல்லுங்க இந்த ப்ரைடு மக்களுக்கு. ப்ரைட்ல இருந்து ப்ரைடோட மக்களா இருந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்க.
ப்ரைடோ மக்களாக இருந்து வாழ்த்து சொல்லணும்னா, அவங்கவுங்க லைஃப்ல அவங்கவுங்க இருக்காங்க. அதனால வந்து யாரும் யாரும் கஷ்டப்படுத்த தேவையில்ல. நாங்கள் வந்து உங்கள் லைஃப்க்கு வந்து இடையூறாக வரமாட்டோம். அது மாதிரி எங்கள் லைஃப் என்ஜாய்மெண்ட்க்கு நீங்கள் வராமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹாப்பி ப்ரைட், எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
Thank you.
Thank you.
இவர் வந்து சென்ற வருடம் வந்து என் கூட ப்ரைட்ல வந்தாரு. இப்போ திரும்பி இந்த வருடமும் நாங்க ப்ரைட்ல பார்த்துருக்கோம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு மனிதர் இவர். சொல்லுங்க, உங்களை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை.
சொல்லுங்க, என் பேர் மணிகண்டன். நான் சென்னை மணலிலேருந்து வரேன். My best friend to Praveen Kumar. ரொம்ப sweet heart, helping mind.
ரொம்ப ஒரு ப்ரைட்ல தான் இவரை சந்திச்சோம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு மனிதர். கடந்த ஒரு ஆண்டு காலமா என்னுடைய நண்பரா இருக்காரு. ரொம்ப தங்கமான மனிதர். Thank you.
Thank you so much. Happy to all pride.
இது வருஷத்துல ஒரு நாள் எங்களுக்காக நடத்தப்படும் ஒரு பெரிய பேரணி விழா. ஸோ டிரான்ஸ்போபிக்ன்றது வந்து எல்லா இடத்துலையுமே நடந்துருச்சு. யாருமே மனுஷங்களை மனுஷங்களா பாருங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸோ அவங்களுக்குள்ள இருக்க ஹார்மோன்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. நாங்களும் மனுஷங்க தான். இது எங்களுக்காக என்ஜாய்மெண்ட்டான டே. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்கும் ஹாப்பி ப்ரைட். கோரிக்கை வைக்கணும்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு. ஒரு 12th முடிச்சா போதும். அந்த டிகிரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒர்க்கு கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அதுதான் எங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ எங்கே போனாலும் 10th முடிச்சா 12th முடிச்சா ஒர்க் இல்லை, டிகிரி இருந்தால் தான் ஒர்க். அதுக்கு பதில் ஒரு 12th முடிச்சதுக்கப்புறம் ஒர்க் கிடைக்கிற மாதிரி இருந்தால் சந்தோஷமா இருக்கும்.
We are so happy to celebrate the Pride in Chennai because it's very must as being a LGBT community people. We should encourage them. We should be a part of it. And I'm really happy to see a lot of people. Every year the number is increasing though. I'm really happy about it. Happy Pride.
Thank you, thank you.
It's a wonderful, joyous celebration, isn't it?
Oh.
It really is. And it's a reminder to keep on doing, keep on fighting for who everybody is.
All country upset for LGBT people is not upset for Indian people. The last 17 years this pride is continuously running from Chennai, but now some people understanding about for LGBT people. What you thinking about?
Oh, for us, for the UK, LGBTQ people are people, right?
Yeah.
And LGBTQ plus rights are human rights, and we'll always fight for that, and we'll always stand by this community.
Can you wish these people say happy pride for?
Absolutely. It's a gorgeous, happy place, and what a joyous occasion.
Yeah, take one picture.
Vanakkam.
So பேசிக்காக இந்த இயர் எல்லா இயரை விட for the past 3 years இந்த இயர் ரொம்ப க்ரௌட் ஜாஸ்தி. You can already see many people supporting us. நிறைய பேர் நின்று பார்த்து பேசணும்னு நினைக்கிறாங்க.
They are coming from Coimbatore also.
awareness நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த வருஷம் நல்லாவே. The crowd is bulk and இத்தனை நாள் நிறைய பேர் நிறைய மாஸ்கோட இருப்பாங்க. இப்போ everyone are coming out of the closet, so people started accepting.
Such a non-judgmental crowd.
இல்ல, ஆரம்ப காலத்துல மக்கள் வந்து LGBT மக்கள் மேல சரியான ஒரு புரிதல் இல்ல. இப்ப மக்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்கன்றது தெரிய வருது. இதை பார்க்கும் பொழுது இந்த நேரத்துல இந்த எல்ஜிபிடினாலே முதல்ல சொல்லப்படிய ஒரு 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 வார்த்தை என்னன்னா என் உடல் என் உரிமை அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்ல, அது பாயிண்ட் தான். இப்படி இருக்க பிடிச்சி யாரையும் ஹர்ட் பண்ணாம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுல எந்த இதுவும் இல்லைல்ல. ஸோ அப்படியே enjoying ourselves, being ourselves தான்.
Happy Pride. Happy Pride சொல்லு. Happy Pride.
இப்போ நீங்க வந்து ஏதோ ஒரு கோரிக்கை வைக்கணும்னு சொன்னீங்க. என்ன மாதிரி கோரிக்கை, யாருக்கு வைக்கணும்?
இப்போ ஜஸ்ட் இப்பதான் நடந்துச்சு. இந்த கூட்ட நெரிசல்ல ஒரு பெண்ணுக்கு வந்து வீசிங் வந்துருச்சு.
ஓகே.
அந்த வீசிங்கை கவனிக்கிறதுக்கும் எங்க மக்கள் தான் இருக்காங்க. ஒரு ஆம்புலன்ஸ் இல்ல. ஒரு பொதுவான ஒரு கூட்டம் நடந்த ஒரு ஆம்புலன்ஸ் இருந்திருக்கும்ல. ஏன் எங்களுக்கு அந்த ஒரு இதுவே இல்லை? அந்த பொண்ணை நாங்க எப்படியோ கூட்டத்தை கலைச்சி எங்க இருக்க பிளக்கார்டை வச்சு நாங்க காத்தடிச்சு அந்த பொண்ணை நாங்க வெளியே அனுப்புவோம். ஏன் எங்க மனுஷங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க? தமிழக அரசுக்கு நான் இது ஒண்ணு சொல்றேன், இது ஒரு சாதாரண கூட்டம் தான், உங்களை மக்கள் மாதிரி ஒரு கூட்டம் தான். அவருக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வசதி வைங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு அதை அனுமதிக்கணும் இல்லையா?
கண்டிப்பா உங்களது கோரிக்கை தமிழக அரசுக்கு கொண்டு செல்லப்படும் வீடியோ வாயிலாக. அடுத்த முறை பேரணிக்கு ஆம்புலன்ஸ் வசதி தமிழக அரசு மூலமா செய்து கொடுக்கப்படும்ன்றத வாயிலா உங்களுக்கு தெரிவிக்கும்.
அதை பண்ணுங்க, தயவு செய்து அதை மட்டும் பண்ணுங்க. எங்க நாங்களும் மக்கள் தான்.
டெஃபினட்டா.